Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். இது வீக்கெண்டு ஸ்பெஷல். ஏன் வீக்கெண்டு ஸ்பெஷல் இன்றைக்கே சொல்கிறீங்க அப்படின்னா, அது வந்து ஒரு ரஜினி படத்தோட ஒரு ஸ்பெஷலாக இருக்கிறதுனால அதை இன்றைக்கே வீக்கெண்டு ஸ்பெஷலாக வச்சுக்கலாம். பொதுவாக பெங்களூர் மாதிரி நகரங்கள்லாம் வியாழக்கிழமை தான் வீக்கெண்டு அவங்களுக்கு. வெள்ளிக்கிழமைங்கிறது ஒரு சூப்பர் வீக்கெண்டு. சனிக்கிழமை உற்சாகமாக இருப்பாங்க. சண்டே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் சொங்கி போயிருப்பாங்க. ஐயோ அடுத்த நாள் வேலைக்கு போகணுமே அப்படிங்கிற கவலை அவங்களுக்கு இருக்கும். இது வந்து இங்கே இருக்கிற மனநிலை மட்டும் இல்லை, நீங்கள் யூஎஸ் மாதிரியான வெளிநாடுகளுக்கு போனீங்கன்னா அங்கே வியாழக்கிழமை சாயந்தரமே வந்து அவங்களுக்கு அந்த வார இறுதி தொடங்கிறது. வெள்ளி சனி அந்த 2 நாளை வந்து உற்சாகமாக வந்து நல்ல மகிழ்ச்சியாக இருப்பாங்க. பல இடங்களுக்கு போவாங்க, பாருக்கு போவாங்க, பப்புக்கு போவாங்க, ரொம்ப உற்சாகமாக இருப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமையானா அப்படி ஒரு ஒரு இனம் தெரியாத ஒரு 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 அமைதி அவங்களுக்குள்ள வந்துடும். அடுத்த நாள் திங்களுக்கான ப்ரிப்பரேஷனே வந்து அன்னைக்கு மனதளவில் அவங்க தங்களை தயார்படுத்திப்பாங்க. இது ஒரு விதமான ஒரு மனநிலை. அப்படி இன்னைக்கு நம்ம சூப்பர் ஸ்டாருக்கான ஒரு வீக்கெண்டாக அதை எடுத்துக்கலாம். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, அவர் நடித்த Velaikkaran அப்படிங்கிற திரைப்படம், அந்த படத்தினுடைய 38வது ஆண்டு இது. அந்த படம் வந்து 1987 மார்ச் மாதம் 7ஆம் தேதி அந்த படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. தமிழ்நாடு மற்றும் தென்னகமெங்கும் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் ஏன் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் ரஜினியோட லைஃப்லன்னா, ரஜினியோட வாழ்க்கையில ஒவ்வொரு கட்டத்திலும் ஏதாவது ஒரு படம் திருப்பு முனை ஏற்படுத்தியிருக்கோம். இப்போ அபூர்வ ராகங்கள், அபூர்வ ராகங்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு முள்ளு மலரும், அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு பில்லா, அந்த மாதிரி ஒவ்வொரு படமும் ஏதோ ஒரு வகையில் அவருக்கு அவருடைய அந்த திரைப்பயணத்தினுடைய அடுத்த மைல்கல்ல மாறி இருக்கு. அப்படி அமைந்த ஒரு படம் தான் இந்த Velaikkaran அப்படிங்கிறது. இந்த படத்தை கவிதாலய நிறுவனம் தயாரிச்சிருந்தது. அவங்க இந்த படத்தை தயாரிப்பதற்கான பின்னணி வந்து என்னன்னா, அவங்க ஏற்கனவே ரஜினியை வச்சு ஒரு பெரிய படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது Rajinikanth ராகவேந்தருடைய வாழ்க்கை வரலாற்றில் தான் நடிக்க வேண்டும் என்ற ஆசையில் இருந்தார். அந்த ஆசையை நிறைவேற்ற ஒரு அதற்கு சரியான தயாரிப்பாளர்கள் அமையலை. ஏன்னா ரஜினியை வச்சு ஒரு நல்ல ஆக்ஷன் படம், மாஸ் படம் பண்ணணும்னா காசு சம்பாதிக்கணும். இதுதான் அன்னைக்கு இருந்த காலகட்டம். அன்னைக்கு அப்படித்தான் எல்லாருடைய மைண்ட் செட்டு இருந்தது. ரஜினியை வச்சு மேக்சிமம் வந்து பணம் பார்க்கணும் அப்படிதான் அவங்களுடைய நினைப்பு. அதனால இந்த ஆசையை வந்து தெரிஞ்சுக்கிட்ட கவிதாலயா நிறுவனம், அதாவது ரஜினியினுடைய தாய் வீடு மாதிரி இது. ஸோ அவங்க கவிதாலயா நிறுவனத்தினுடைய அந்த அதிபராக இருந்த இயக்குனர் K Balachander அவர் வந்து ரஜினிக்கு இப்படி ஒரு ஆசை இருக்குன்றது தெரிஞ்சுக்க உடனே ரஜினி விரும்புகிற மாதிரியே அந்த ராகவேந்தர் வாழ்க்கை வரலாறை அவர் எப்படி விரும்புகிறாரோ அப்படி எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுமதி கொடுக்குறாரு. அதற்கு இயக்குனராக SP Muthuraman அவர்களை நியமிக்கிறாங்க. SP முத்துராமனும் ரஜினியும் எப்படிப்பட்ட நெருக்கமான ஒரு இயக்குனர் நடிகர் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ரஜினி மனசில் என்ன நினைக்கிறாரோ அதை வந்து அப்படியே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி படம் பண்ணக்கூடியவர் SP Muthuraman. அதனால் அவர்கிட்ட இந்த படத்தை கொடுக்குறாங்க. அந்த ராகவேந்தர் படம் ரஜினி விருப்பப்படியே எடுக்கப்படுகிறது. ஒரு சின்ன கமர்ஷியல் எலிமெண்ட் கூட இல்லாமல் அந்த படத்தை வந்து எடுக்கிறாங்க. இப்போ அந்த படத்தை பாருங்கள், அது எவ்வளோ உயர்தரமாக எவ்வளோ தரமாக அந்த படத்தை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு தெரியும். குறைந்த செலவில் தான், ஆனால் ஒரு புராண படம் இந்த அளவு தரமாக நேர்த்தியாக இந்த காலகட்டத்தில் செய்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். எஸ்பிஎம் வந்து அதை செஞ்சார். ரஜினியோட 100வது படமாக அதை வரணுன்றது ரஜினிக்கு ஆசை. அதனால் அந்த படத்தை வந்து பண்ணாங்க. அந்த படம் ரிலீஸ் ஆகி அவர் ரஜினி எதிர்பார்த்தது தான், இந்த படம் பெரிய வெற்றி படம் அமையும்னு அவர் ஒன்றும் எதிர்பார்க்கல. அவர் ஆத்ம திருப்திக்காக எனக்கு ஒரு படம், அதுவும் என்னுடைய குரு ராகவேந்திராவை அந்த அந்த தோற்றத்தில் நான் வரணும் அப்படிங்கிறது அவருடைய ஆசை. அது அதில் நிறைவேறிச்சு, சிறப்பாக நிறைவேறிச்சு. படமும் வெளியாகி நல்ல விமர்சனம், ஆனால் வசூல் பெருசாக இல்லை. ஆனால் அதே படம் பின்னாடி வந்து மறுவெளியீட்டில் அந்த படம் அவங்களுக்கு லாபமாக அமைஞ்சது, அது வேற விஷயம். ஆனால் அந்த ஒரு உறுத்தல் இருக்குல்ல, நம்ம 100வது படம் நம்ம ராகவேந்திர மகான் அவருடைய பேரில் எடுத்தோம், ஆனாலும் வந்து நம்ம நினைச்ச ரிசல்ட் வரலையேன்ற ஒரு ஏக்கம் ரஜினிக்கும் இருக்கும். அதே போல் கவிதைலயா நிறுவனத்துக்கும் வந்து அது இருந்திருக்கு. அதற்காக ரஜினி என்ன பண்ணுறாருன்னா, சில ஆண்டுகள் சில படங்களுக்கு பிறகு மீண்டும் கவிதாலயாவுக்கு நான் படம் பண்ணித்தரேன், ஏன்னா என்னால் அப்படி ஒரு நஷ்டம் உங்களுக்கு வந்துருச்சு, அதை நான் சரி கட்டி தரேன், அதற்காக ஒரு படம் பண்ணுங்க, இந்த படத்தை எனக்கு சம்பளமே வேணான்னு சொல்லிட்டார். நல்ல மாஸ் மசாலா படமாக எடுங்க, எனக்கு சம்பளம் வேணான்ட்டார். அப்படி சம்பளமே இல்லாமல் அவர் தனது குருநாதரது கவிதாலயாவுக்காக நடிச்சு கொடுத்த படம் தான் இந்த Velaikkaran அப்படிங்கிறது. இந்த படம் ரிலீஸ் ஆன காலகட்டத்தில் ரஜினி இந்தியில வந்து ரொம்ப பிஸியாக இருந்தார். இந்தியிலையும் தமிழ்லையும் வந்து அவர் பேலன்ஸ் பண்ணி பண்ணிக்கிட்டு இருந்த காலம். அதுக்காக தமிழ் அவர் புறக்கணிக்கல, தொடர்ச்சியாக தமிழ்ல படங்கள் பண்றாரு. ஆனால் இந்தி படங்கள் வந்து அதிகமாக பண்றாரு. அப்போ தமிழ் அந்த நேரம் பார்த்து வந்து இங்கே ஒரு சில படங்கள், அதாவது ராகவேந்திர மாதிரி படங்கள் சரியா போல, ஆனால் அதை பேலன்ஸ் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தான் இந்த Velaikkaran வருது. அப்போ SP Muthuraman வந்து இந்த படத்தை நிச்சயமா ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா மாத்தி தரணும் அப்படின்னு மனசுக்குள்ள அவர் நினைச்சுக்கிட்டாராம். அப்போ அது இந்தியில ஒரு படம் வெளியே வந்து மிகப்பெரிய வெற்றி படமா அமைஞ்சது நமக்கலால் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தை அப்படியே வந்து தமிழ்ல ரீமேக் பண்றாங்க ரஜினி வச்சு. ஸோ இந்த படத்துல ஜோடியா யாரை போடலான்னா அப்போ சென்சேஷன்லாம் இருந்தது Amala. ஸோ Amala வை வந்து ஜோடியா போடுறாங்க. ராஜா சார் மியூசிக்கு. படம் வந்து வழக்கம் போல் SP Muthuraman மின்னல் வேகத்தில் வந்து முடிக்கக்கூடியவர். அது போல் இந்த படத்தினுடைய படப்பிடிப்பையும் மின்னல் வேகத்தில் முடிக்கிறாரு. ஆனால் மிகப்பெரிய அந்த நட்சத்திர ஹோட்டல்களில் இமாலய, அதாவது காஷ்மீர் பகுதியில் அங்கெல்லாம் போய் படப்பிடிப்பு நடத்துகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ரஜினி SP Muthuraman கூட்டணியில் ஒரு படம் அதிக நாட்கள் பொதுவாக 28 நாளில் படம் எடுக்கிறவங்க இவங்கெல்லாம்.
அப்படி இல்லாமல் ஒரு 40-50 நாட்கள் படம் எடுத்திருக்காங்கன்னா அதை வந்து இந்த Velaikkaran ஐ தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து இவங்க எறும்பை விட சுறுசுறுப்பானவர்கள். இவங்க இப்படிப்பட்டவங்களே வந்து இத்தனை நாள் எடுத்து ஒரு படத்தை பண்ணியிருக்காங்கன்னா இது எந்த அளவு தரமாக இருக்கும் அப்படின்னு அப்பயே வந்து பல பேச்சுக்கள் வந்து இருந்தது. படம் வெளியாச்சு, மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமைஞ்சது இந்த Velaikkaran. அதாவது ரஜினி Amala அந்த காம்பினேஷனே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது இல்லாமல் வந்து ரஜினி வந்து இதில் முழு நேர ஒரு காமெடியனாவே வருவார். அதாவது ஆக்ஷன், அவருக்கு சண்டை காட்சி இருக்கும். ஆனால் சண்டை காட்சியை பார்த்தா அதில் கூட குறும்பாக தான் பண்ணியிருப்பார், ஜாலியாக தான் சண்டை பண்ணியிருப்பார். ரொம்ப சீரியஸாக ஒரு பயங்கரமாக ஆக்ரோஷமாக அப்படின்லாம் இல்லை. அவருடைய கேரக்டரே வந்து படத்தோட ஸ்டார்ட்ல அந்த வேலை இல்லாதவன் பாட்டு ஆரம்பிக்கும், அதுலேயே வந்து ரஜினியோட கேரக்டர் என்னன்னு தெரிஞ்சிடும். அதுல இருந்து கடைசி வரைக்கும் அவர் கேரக்டர் அப்படியே தான் இருக்கும். காமெடி, சுறுசுறுப்பு, நல்ல ஒரு ஆக்ரோஷமான ஒரு இளைஞன். கூடவே வந்து ஃபைட் சீன் வரும்போது வந்து அதுக்கேற்ற அந்த அந்த கேரக்டர் மாறாமல் வந்து அந்த சண்டையும் பண்ணியிருப்பாரு. அதே போல ரொமான்ஸ் காட்சியிலெல்லாம் வந்து பிரித்து மேய்ஞ்சிருப்பார். அவ்வளோ சிறப்பாக ரஜினி பண்ணியிருப்பாரு. ரஜினியினுடைய கெரியர்ல அது அடுத்த கட்டம் அப்படின்னு சொல்லலாம். ரஜினி வந்து தனக்கு நகைச்சுவை வருமா அப்படின்னு பயந்த காலம் ஒன்று இருந்தது. அது வந்து தில்லுமுள்ளு காலத்துல அவருக்கு மிகப்பெரிய தைரியத்தை கொடுத்து, உன்னால மிகச்சிறப்பாக பண்ண முடியும், மற்றவங்களை விட சிறப்பாக காமெடி காட்சியில உன்னால தான் நடிக்க முடியும், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு, என்ன நீ நம்புறியா அப்படின்னு கேட்பார் பாலச்சந்தர். உங்களுக்கு அந்த கேசட்லயே இருக்கும். சரி சார் அப்படின்னு ரஜினி. ஸோ அவருக்கு ரஜினிக்குள்ள இருக்கிற நகைச்சுவை உணர்வை பாலச்சந்தர் தான் வந்து வெளியே கொண்டாரு. அந்த படம் மிகப்பெரிய வெற்றி. அதே பாலச்சந்தர் தான் அவருடைய சொந்த பேனர்ல இந்த மாதிரி ஒரு கேரக்டர்ல ரஜினி பண்ண வைக்கிறாரு. ரொம்ப தம்பிக்கு எந்த ஒரு படத்துக்கு பிறகு இன்னும் சிறப்பா இந்த படத்துல வந்து நகைச்சுவை, காதல், அதே போல ஆக்ஷன், இது மூணுத்தையும் வந்து சரிவிகிதத்தில் கொடுத்திருப்பார் Rajinikanth. அதே போல Amala ரஜினிக்கே ஏற்ற ஜோடி அப்படின்னு எல்லாரும் சொல்ற அளவுக்கு வந்து அந்த படத்துல Amala வின் பாத்திரம் அமைஞ்சது. அதே போல வி.கே. ராமசாமி ரொம்ப சிறப்பா நடிச்சிருப்பார் அந்த படத்துல. செந்தில வந்து ஒரு சைடு கிக்கின்னு அந்த மாதிரி தான் இதுல பயன்படுத்தியிருப்பார் ரஜினி. முழு காமெடியன் அவர் தான். செந்தில் வந்து சும்மா பக்கத்துல ஒரு 4 காட்சிக்காக அப்படி வருவார். அந்த படத்துல வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு பேசப்பட்டதுன்னா ரஜினியுடைய அந்த ஆங்கில பேசுகிற அந்த பாணி. அது ரஜினிக்கு இங்கிலீஷ் பேச வராது அப்படின்னு ஒரு பேச்சு இருந்தது அப்போ. இங்க இருக்கிற எல்லாரை விட அவர் ரொம்ப நல்லா இங்கிலீஷ் பேசுவார். ஏன்னா அவர் படிச்சது இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்ல தான். ராமகிருஷ்ணா மிஷன் பள்ளிகளில் அவர் பியூசி வரைக்கும் படித்தவர். டிகிரியை ஃபர்ஸ்ட் முதல் வருஷத்துல வந்து டிஸ்கன்டினியூ பண்ணி வந்தவர். அப்போ அவருடைய ஆங்கில நாலேஜ் எப்படி இருக்கும், அதனால அந்த ஆங்கில அறிவை காட்டுற மாதிரி வந்து காட்சியை வச்சிருப்பாரு. உனக்கு இங்கிலீஷ் தெரியுமா அப்படின்னு கேட்டது தான் தாமதம். சும்மா அப்படியே ஜெட் வேகத்தில் ஆரம்பிப்பார். I can talk English, I can walk English, I can laugh இங்கிலீஷ்னு ஆரம்பிச்சு ஒரு கிரிக்கெட் கமெண்ட்ரியோட வந்து அதை முடிக்கிற வரைக்கும் அவர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நிமிஷத்துக்கு மேலே நீளும் அந்த காட்சியில் ரஜினி பேசுகிற வேகத்தை பார்த்தீங்கன்னா அசந்து போயிடுவீங்க. இப்படி ஒரு வேகத்தில் இங்கிலீஷ் பேசின ஒரு நடிகரை நீங்கள் உலகத்திலே எங்கேயும் பார்த்துருக்க முடியாது, அப்படி பேசிடுவார். அதே போல் அந்த படத்தில் ரொம்ப அருமையான ஒரு விஷயம் எதுன்னா Ilaiyaraja வோட அந்த இசை. இந்த படத்தில் அவர் ரஜினிக்குன்னே பார்த்து பார்த்து போட்டிருப்பார். இந்த படத்தில் தான் மனோ முதல் முதலாக வந்து ரஜினிக்கு பாட்டு பாடியிருப்பார், வேலை இல்லாத அந்த பாட்டு. அதே போல் இன்னொரு பாட்டு வா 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 கண்ணாவா அந்த பாட்டு. அதே போல் மலேசியா வாசுதேவன் 2 பாட்டு பாடியிருப்பார், எஸ்பிபி ஒரு பாட்டு பாடியிருப்பார், அதே சித்ரா ஒரு பாட்டு பாடியிருப்பாங்க. மொத்தம் 5 பாடல்கள். எல்லா பாடல்களையும் எழுதினவர் யாருன்னா மு. மேத்தா அவர்கள். அதுதான் அவருக்கு வந்து முதல் படம். எல்லா பாடல்களையும் ரஜினி படத்துக்காக எழுதுகிற முதல் வாய்ப்பு இதில் தான், Velaikkaran ல தான் அவருக்கு கிடைக்குது. ஒவ்வொரு பாட்டுமே ஒவ்வொரு ரகம். அதே வந்து அந்த வா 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 கண்ணாவா படத்தில் மத நல்லிணக்கத்தை எல்லாம் உள்ளே கொண்டு வந்துப்பார். அது வந்து ஒரு ரொமான்டிக் பாட்டு. அதில் வந்து தாஜ்மஹாலின் காதலே ராமகாதை கூறலாம், மாறும் இந்த பூமியில் மதங்கள் ஒன்று சேரலாம் அப்படிலாம் வந்து வரிகள் வச்சிருப்பாரு. ரொம்ப பாராட்டப்பட்ட ஒரு பாட்டு. எல்லா பாட்டுமே அதிரி புதிரி ஹிட்டு. அதுலேயும் வந்து ஒரு பாட்டு மாமனுக்கு மயிலாப்பூர் தான் சொல்லிட்டு ஒரு சாங்கு. அதில் மலேசியா வாசுதேவன் குரலில் ரஜினியை பாடுற மாதிரி இருக்கும், ரஜினியை பாடி ஆடுற மாதிரி தான் இருக்கும். குறிப்பாக ரஜினியோட டான்ஸ் அந்த பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா சும்மா பிரேக் டான்ஸ் எல்லாம் பிச்சு உதறுவார். அவ்வளோ ஸ்பீடாக இருக்கும், அவ்வளோ லவ்லி சாங்குன்னு சொல்லலாம். அது ரொம்ப அழகாக பண்ணியிருப்பாங்க. எல்லா பாட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். மிகப்பெரிய வெற்றி. இந்த படத்தோடைய ஒரு ஹீரோ Rajinikanth னா இன்னொரு ஹீரோ Ilaiyaraja ன்னு சொல்கிற அளவுக்கு வந்து மிகப்பெரிய வெற்றி பாடல்களாக அமைஞ்சது. அதே போல் பாபு சாரோட கேமரா ஒர்க் உண்மையிலே பிரமிக்க வச்சுருக்கோம். இதில் எல்லா காட்சிகளையும் ஒரே 5 நட்சத்திர ஹோட்டலில் எடுத்தாங்களோ அப்படின்னு கேட்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அப்படி எடுக்கலை. பெரும்பகுதி மும்பையில் இருக்கிற ஹோட்டல்கள் எடுத்தாங்க, சில பகுதிகள் வந்து இங்கே சோடா ஷெரட்டனில் எடுத்தாங்க. ஆனால் எல்லாத்தையுமே வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து பண்ணியிருப்பார் எடிட்டர் விட்டல், அதை மேட்ச் பண்ணியிருப்பார். இப்படி எல்லாம் அதாவது முத்துராமன் சார் யூனிட்டுங்கிறது எப்படின்னா ஒரு ஒரு டிஸ்டிங்ஷனில் பாஸ் பண்ணுற ஒரு யூனிட். அது எந்த படத்துலையுமே வந்து மிஸ்ஸே ஆகாது. மேக்சிமம் வந்து டிஸ்டிங்ஷனில் பாஸ் பண்ணுற ஒரு குழு தான் அது. அப்படி ஒரு குழு. படம் ரிலீஸ் ஆகி அது மிகப்பெரிய வெற்றி. நான் அந்த படத்தை வந்து சென்னையில் அண்ணா சாலையில் அன்னைக்கு இருந்த ஆனந்த் தேட்டரில் பார்த்தேன். முதல் நாள் முதல் காட்சி ஆனந்த் தேட்டரில். ஆனந்த் தேட்டர் அன்னைக்கு வந்து 70 mm இருந்த ஒரே தேட்டர் வந்து அதுதான் ஆனந்த், லிட்டில் ஆனந்த் 2 தேட்டரு. இப்போ ஹவுஸ்ஃபுல்லுன்னா வெளியே உள்ளே வந்து ஒரு ஷோ ஓடிக்கிட்டு இருக்குன்னா வெளியே மக்கள் வந்து இன்னொரு ஷோக்கான மக்கள் வெளியே நிற்கிறாங்க. ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் இல்லைங்க, 2.5 மணி நேரம் நிற்கிறான். ஒரு ஷோவுக்கு ஃபுல்லாகிடுச்சு, அடுத்த ஷோவுக்கு போனோம், வேற எங்கேயாவது போயிட்டு வரலான்னு இருக்கலாம்ல, அப்படிலாம் இல்லை, முடியாது. டிக்கெட் வாங்கு, ஏன்னா அரை மணி நேரத்துக்கு முன்னாடி டிக்கெட் தருவாங்க. அந்த டிக்கெட்டை வாங்குறதுக்காக 2.5 மணி நேரம் நிற்கிறான். அப்படி ஒரு கூட்டம் இந்த படத்துக்கு. இந்த படத்துக்கு பொதுவாக ரஜினி படத்துக்கு விமர்சனங்கள்ன்றது அன்னைக்கு பாசிட்டிவாக வர்றது ரொம்ப ரொம்ப அரிதாக தான் வரும். Velaikkaran உக்கு அப்படித்தான் நெகட்டிவ் ரிவ்யூஸ் அன்னைக்கே வந்து நிறைய விட்டாங்க. ஆனால் இதையெல்லாம் வந்து யாருமே காதில் வாங்கிக்கல. இந்த படத்தோட பாட்டு, அதே போல் ரஜினியை பற்றி வெளியில் வந்த அந்த தகவல்கள், இதெல்லாம் சேர்ந்து இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு பூஸ்டாக அமைஞ்சது, மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது. இந்த படம் ஒரு வெள்ளி விழா படம்.
இந்த படத்தோட 100வது நாள் விழா நடக்குது. அந்த 100வது நாள் விழாவில் கலந்துக்கிறார் Rajinikanth. பொதுவாக வந்து அவர் ரொம்ப அரிதாத்தான் கலந்துக்குவார். அப்படி கலந்துக்கிட்ட விழாவில் இந்த படம் உருவான பின்னணி பற்றியெல்லாம் நிறைய பேசுவார். அதே போல் கேபி சாரா அதில் நிறைய பேசியிருக்காரு. அவங்க தளத்தில் போனீங்கன்னாலே வந்து அந்த வீடியோக்களை பார்க்கலாம், கவிதை அலையோட தளத்தில். அப்போது ரஜினி வந்து தன்னுடைய வருத்தத்தை அங்கே பகிர்ந்துக்கிறார். என்னன்னா, இந்த படம் வந்து பெரிய வெற்றி படம் தான், என்ன இல்லைன்னு சொல்ல, ஆனால் எனக்கு ஒரு வருத்தம் இருக்குது. ஏன்னா இது வந்து ஆனந்தில் ரிலீஸ் ஆச்சு, அந்த பக்கம் ஈகாவில் ரிலீஸ் ஆச்சு. அதாவது வழக்கமாக ரஜினி படங்கள் ரிலீஸ் ஆகிறது எப்படின்னா, ஆல்பர்ட்டு, அபிராமி, சத்யம், இல்லை ஆல்பர்ட்டு, அபிராமி, உதயம், ஏவிஎம் ராஜேஸ்வரி இல்லை மகாராணி, அப்புறம் பிருந்தா, இந்த ஒரு 5 தேட்டர் தான் வந்து எப்பயுமே ரஜினியோட தேட்டர்கள். எப்பயாவது அபூர்வமாக தான் வந்து ஆனந்தில் ரிலீஸ் ஆகும், சத்தியம்ல ரிலீஸ் ஆகும், அல்லது சஃபயரில் ரிலீஸ் ஆகும், இதெல்லாம் சஃபயரில் ரிலீஸ் ஆகும். இந்த படம் வந்து ஆனந்தில் ரிலீஸ் ஆச்சு. இங்கே அந்த சைடு பூந்தமல்லி சைடு வந்து ஈகாவில் ரிலீஸ் ஆச்சு. இன்னும் ஒரு 3 திரையரங்குல படம் ரிலீஸ் ஆச்சு. அதில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, லிட்டில் ஆனந்த் தேட்டருக்கு மாற்றிட்டாங்க. ஒரு கட்டத்தில் ஆனந்த் தேட்டரில் படம் ரிலீஸ் ஆச்சு, லிட்டில் ஆனந்துக்கு வந்து அதை ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. அது வந்து மிகப்பெரிய வருத்தம் எனக்குன்னு ரஜினி அதில் பதிவு பண்ணுறாரு. இந்த படத்தை வந்து 100 நாளை வந்து ஆனந்திலே ஏன் ஓட்டல, லிட்டில் ஆனந்துக்கு மாற்றிட்டீங்க, அது ஒரு சின்ன வருத்தம் இருக்குது. அப்போது ஒரு படம் வந்து இப்படி ஷிஃப்ட் ஆகாமல் 100 நாள் ஓடணும், அதுதான் வந்து ஒரு மகிழ்ச்சிக்குரிய விஷயம் அப்படின்னு அங்கே பகிர்ந்துக்கிட்டாரு. ஆனால் பிறகு வந்து ஈகாவிலிருந்து அணுக மாற்றினாங்க. அதே போல் மற்ற திரையரங்கில் ஓடிக்கிட்டு இருந்தது. 100 நாள் கடந்த பிறகு அந்த பகல் காட்சிகளாக 3 காட்சிகளாக மாற்றி இந்த படம் வெள்ளி விழா வரைக்கும் போச்சு. அப்படி ஒரு மிகப்பெரிய வெற்றி படம். இந்த படத்தில் இது சுவாரஸ்யமானது அல்லது ரஜினிக்கு எதிரானது அப்படிலாம் எதுவும் பார்க்காம ஒரு செய்தியாக நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த படம் முடிஞ்சதும் அதாவது இந்த படப்பிடிப்பு நடந்து முடிக்கும் போதே ஒரு தகவல் வந்துருச்சு. அது என்ன தகவல்னா, தினத்தந்தியில முதல் பக்க செய்தியாக வந்துருச்சு. அதாவது ரஜினிக்கும் Amala வுக்கும் திருமணம் நடந்துருச்சு அப்படின்னு போட்டாங்க. அதாவது மொத படம் 2 பேரும் சேர்ந்து நடிக்கிற படம், ரொம்ப க்ளோஸாக நடிச்சிருப்பாங்க அந்த வா வா கண்ணாவா படத்துல எல்லாம் பாட்டுல எல்லாம். அந்த பாட்டு நடக்கும்போதே வந்து அவங்க 2 பேருக்கும் வந்து காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. Amala வுக்கு வந்து காஷ்மீர்லேயே வீடு பார்த்து ரஜினி அங்கே குடி வச்சுட்டாரு. இப்படியே செய்தி வந்துருச்சு. பரபரப்புன்னா அப்படி ஒரு பரபரப்புங்க, நாடு முழுக்க பெரும் பரபரப்பு போச்சு அந்த செய்தியால. அதுக்கப்புறமா வந்து பார்த்தா அதே செய்தியில ஒரு பெட்டி செய்தியா லதா அம்மாவோட பேட்டி ரிலீஸ் ஆயிருக்கு. அதாவது இந்த செய்தி உண்மையா பொய்யா, ரசிகர்களுக்கு பிடிச்சதா, ரசிகர்கள் ஏத்தாங்களா, இதெல்லாம் அப்புறம். ஏன்னா இந்த செய்திக்கு ரஜினி ரசிகர்கள் தரப்புல இருந்து எந்த எதிர்ப்புமே வரல, அதுதான் உண்மை. யாருமே எதிர்க்கல. ஒரு பக்கம் வந்து எல்லாருமே வந்து அந்த அந்த செய்தியை வந்து கொண்டாடுற மாதிரி ஆட்களும் வந்து இருந்தாங்க அன்னைக்கு. ஆனால் அந்த செய்திக்கு நடுவில் ஒரு பெட்டி செய்தி லதாமாவோட பேட்டி வந்தது. நீங்கள் வந்து தற்காலிக கிளுகிழுப்புக்காக வந்து இந்த விஷயத்தை எடுத்துக்கூடாது. அந்த அம்மாவோட பேட்டியை பார்த்த பிறகு தான் நான் அதை நினச்சிக்கிட்டேன். இந்த என்னதான் இந்த செய்தி இருந்து இந்த செய்தியை சிலரெல்லாம் கொண்டாடினா கூட லதாமாவோட மனநிலை என்ன, லதாமா எப்படி அதை எடுத்துக்கிட்டாங்கன்றதை அவங்க அந்த பேட்டியில் சொல்லியிருந்தாங்க. நான் இந்த செய்தியை பார்த்து எந்த அதிர்ச்சியும் நான் அடையலை. எனக்கு ஒரு விதத்தில் சிரிப்பாக தான் இருந்தது. ஏன்னா காஷ்மீரில் Velaikkaran படப்பிடிப்பு நடக்கும்போது நான் கூட தான் இருந்தேன், என் கணவரோடே இருந்தேன். இந்த குறிப்பாக இந்த பாட்டு வா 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 கண்ணாவா பாட்டு பனி சூழ்ந்த அந்த மலையில் நடக்கும்போது நான் அருகிலேயே இருந்தேன். Amala வந்து வெறுங்காலில் நடனமாடிட்டு அந்த, ஏன்னா அந்த பரதநாட்டிய ட்ரெஸ்ஸில் இருப்பாங்க, வெறுங்காலில் நடனமாடிட்டு வரும்போது ரஜினி தான் போத்தி இருந்த அந்த சால்வையை வந்து அவங்களுக்கு போத்தி அந்த குளிர் பாதிக்காமல் பார்த்துக்கிட்டாரு. அதை கூட நான் தான் சொன்னேன், நான் தான் கூட இருந்தேன். அப்போ இந்த செய்தி எந்த அளவுக்கு உண்மையாக இருக்குன்னு நீங்களே புரிஞ்சுக்கங்க அப்படின்னு ஒரு போடு போட்டாங்க. அந்த ஒரு நாள் பரபரப்போட அது முடிஞ்சு போச்சு. அதன் பிறகு ரஜினியும் Amala வும் தொடர்ச்சியாக படம் நடித்தாங்க. இந்த ஒரு படத்தோடு இல்லாமல் அடுத்தடுத்து படங்கள் கொடி பறக்குது பண்ணாங்க, மாப்பிள்ளை பண்ணாங்க. ஸோ இது நினச்சிருந்தா இதை வந்து அவங்க அந்த அம்மா வந்து சீரியஸாக இதை பேசியிருந்தாங்கன்னா வேற மாதிரி போயிருக்கும். அவங்க ரொம்ப சிம்பிளாக வந்து இது இவ்வளோ பெரிய முக்கியத்துவம் கொடுத்து இந்த செய்தியை போட்டிருக்கீங்களேடா, ஆனால் உண்மையில் என்ன நடந்து தெரியுமா, நான் எங்கே இருந்தேன் அப்போ தெரியுமா அப்படின்னு அந்த அம்மா சொல்ல போக அந்த விஷயம் அதோட வந்து ஒரு சும்மா ஒரு காசிப்பாகவே அப்படியே போயிடுச்சு.